ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Thendral vlogs. நம்ம இந்த வீடியோவிலைங்க சிறுதானியங்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட் வந்து அதிகமாக சிறுதானியம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகும். வெயிட் லாஸ் இல்லை வரகெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் நல்லா வெயிட் லாஸ் பண்ணும். நான் ஒரு 2-3 ரெசிபி செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்காது இல்லையா? ஸோ நான் 2-3 வெரைட்டி செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது வரகு சாதங்க. ஒயிட் ரைஸ் மாதிரி வச்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர் வரகு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற வச்சாச்சு. இதை நம்ம 3 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் வரகுக்கு 3 பங்கு தண்ணி வச்சுட்டு 1/2 அன் ஹவர் ஊற விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு வரகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒயிட் ரைஸ் மாதிரி தாங்க. இப்போ நாம திறந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நீங்க வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறீங்களோ, குழம்பு, பருப்பு சாம்பார், புளிக்குழம்பு, என்ன சைட் டிஷ் இருக்கோ அதை வச்சுட்டு நீங்க சாப்பிடலாம். ரசம், பொரியல் எல்லாமே வச்சு ஒயிட் ரைஸ் நம்ம எப்படி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி இதை நீங்க சாப்பிடலாம். நான் அந்த வரகு சாதம் வச்ச அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சிருந்தேன். ஸோ நான் கருவாட்டு குழம்போட வரகு சாதம் சாப்பிட்டோம். சுகர் பேஷண்ட்லாம் வந்துங்க ஒரே மாதிரி வரகு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ வெரைட்டியாக காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, இந்த மாதிரி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சிறுதானியங்கள் சேர்த்திக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு வெரைட்டி பார்த்துட்டோம். சாப்பிட்றதுக்கு யம்மியாக இருக்குங்க. நம்ம டச்சர் மட்டும் நல்லா பிடிச்ச டச்சராக வச்சுக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக நம்ம வரகு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அரைச்ச சாயத்தை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நான் செய்ய போகிறது குதிரவாளி பொங்கலுங்க. நான் ஒரு டம்ளர் குதிரவாளி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பாசிப்பருப்பு அரை டம்ளர். நான் ரோஸ்ட் பண்ணல, உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும். இதையும் அரை டம்ளர் இதையும் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிருங்க. ஊறிச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். 4-5 வாட்டி சுத்தமாக கழுவி தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி வச்சிருங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு. பொங்கலுக்கு என்ன ப்ராசஸோ அதே தாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க, விசில் வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தண்ணி கூட வேணும்னா ஒன்று அரை டம்ளர் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நெய்யெல்லாம் ஊற்றாதீங்க, ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு நெய்யெல்லாம் அவ்வளோ நல்லதில்லை. ஒரு பேருக்கு ஒரு 3 முந்திரி, கொஞ்சமாக ஆயிலுங்க, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு மட்டும் நான் போட்டுட்டு தாளிச்சு கொட்டிடுறேன். உங்களுக்கு நெய்யெல்லாம் ஊற்றலை, முந்திரி பருப்பு நிறைய போடல, டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. கருவேப்பிலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு நினைக்காதீங்க, பட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு குதிரைவாலி பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கி நம்ம சர்வ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்குங்க. ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு சாம்பார் சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். சர்க்கரை நோயாளிகள் உடல் எடை குறைக்கிறதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ நான் போட்டேன். அடுத்த ரெசிபி பார்த்துடலாம். இது வந்து தோசைங்க, சிறுதானிய தோசை எப்படி வந்து மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்திக்கலாம். அண்டு ஒரு டம்ளர் வரகு சேர்த்திட்டேன். அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது சாமை, அது ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது குதிரைவாலி அரிசி ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ராகிங்க, ராகி ஒரு டம்ளரு. அடுத்ததா கம்புங்க. இதெல்லாம் எல்லாமே கடையில சுத்தம் பண்ணியே விற்கிறாங்க. இப்ப நம்ம கிளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டம்ளர் கம்பு எல்லாம் சேர்த்திக்கிட்டோம். நான் தெனை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டேங்க. தெனை வந்து கொஞ்சம் ஹீட் அப்படிங்கிறதுனால உளுந்து சேர்த்திக்கலாம். ஒரு 3/4 டம்ளர் உளுந்து போட்டிருக்கலாம். அண்ட் வெந்தயம் ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்திட்டுங்க ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஊறினா போதும். நல்லா பிசைஞ்சு கழுவிடுங்க. இந்த அளவுக்கு அழுக்கு வருது பாருங்க. நம்ம நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சு மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக உப்பு போட்டிங்கன்னா எல்லாமே பொங்கி வந்துடும். ஸோ நான் தேவையான அளவுக்கு மட்டும் இந்த சின்ன வெசல்ல உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து வைக்க போறேன். நான் நைட்டு அரைச்சேன், காலையில தோசை சுடுறதுக்காக. உப்பு போட்டோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. நான் மார்னிங் காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு.
மார்னிங் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாவு இருந்துச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க. தோசைக்குள்ள சூடு பண்ணிடலாம். இப்போ தோசை சுட்டு எடுத்துடலாம். ஆயில் கம்மியாக ஊற்றிட்டு தோசையாக சுட்டு சாப்பிட்டுக்கலாம். செம்ம கிறிஸ்பியாக தோசை நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இன்னைக்கு சைட் டிஷ் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. உங்ககிட்ட என்ன சைட் டிஷ் இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நார்மல் தோசை மாதிரி தாங்க சிறுதானிய தோசை. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. சிறுதானியத்தை வச்சு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து பாருங்க, இது வந்து வரகு சேமியான்ட்டு கிடைக்குது. அதுலேயே வந்து எப்படி செய்யறதுன்னு போட்டிருப்பாங்க. இதோட ரெசிபி நான் எடுக்கலைங்க, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.